அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கர்ம வினையை போக்கணும். கர்ம வினை என்பது எல்லாரும் இந்த செய்வினை தோஷம்னு ஒன்று உண்டு. அது இருக்கா அப்படின்னா இருக்குது, இல்லைங்கிறவங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் ஜாதகத்துல உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க மாட்டிட்டு முழிப்பீங்க. அது நம்ம பிறப்பு தான். இப்ப நம்மளுடைய லக்கண புள்ளியே புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருச்சுன்னு வைங்க, வாழ்க்கையில செய்வனை வச்சிருவாங்க, கண்டிப்பா செய்வனை வைப்பாங்க, அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இப்போ ஒரு ரோகிணியில போய் லக்கண புள்ளி இருந்தாலும், உத்தரத்துல லக்கண புள்ளி இருந்தாலும், பூராடத்துல லக்கண புள்ளி, நாலு பாதத்துல எந்த பாதத்துல இருந்தாலும் அங்க என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக செய்வினை தோஷம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த நெகட்டிவ் பாயிண்டை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அது எல்லாருக்கும் இருக்கா அப்படிங்கிறத என்ன சொல்றேன்னா, நம்ம இந்த நட்சத்திர புள்ளிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த நட்சத்திர புள்ளிகளை பார்க்காமல் நீங்கள் அந்த ஆதிபத்தியத்தை தெரிய முடியாது. அப்ப இது எந்த ரூபத்துல இதெல்லாம் செயல்படுத்துவார்கள் என்று சொன்னால், புதன் என்று சொன்னாலே எதிர்த்து சண்டையிட்டு நம்மளை ஜெயிக்கக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. எதிர்த்து சண்டையிட்டு ஜெயிக்கக்கூடிய கிரகம் கிடையாது. அப்ப எதிர்க்காமல் சகுனி வேலை பார்ப்பதுதான் புதன். தப்பா எடுக்காதீங்க, ஏன்னா அந்த கிரகத்தோடைய ஒரு ஆதிபத்தியம் சகுனி வேலை தான். உறவாடி கெடு அப்படின்னா உறவாடி கெடு, அந்த உறவாடி கெடுத்தல் தான் புதன். அப்ப இந்த உறவாடி கெடுத்தல் வேலைகளை நம்ம ஜாதகத்துல எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்குது, அந்த அமைப்பு நமக்கு இருக்குதா, நமக்கு அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் மைண்ட் அடிக்கடி வருதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உங்களுக்கு மனசுக்கே தெரியும். நிறைய பேர் ஜோதிடத்துல கேட்பாங்க, ரொம்ப கஷ்டம் வந்த உடனே அவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப கஷ்டம் வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க ஜோதிடர்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான கேள்வி, எங்களுக்கு யாராவது செய்வனை வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. அது இருக்கிறதா என்று சொன்னால் இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும், நாளன்னு இருக்கும். காலம் வந்து உலகம் அழிகின்ற வரை எல்லாமே இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அந்த ரூபத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஜோதிடர்கிட்ட போனாலோ இல்லை மாந்திரவாதிகிட்ட போனாலோ அவங்க ஒரு குண்டை தூக்கி போட்டு கதையை தூக்கி போட்டு ஐயோ அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படி பண்ணிடுவோம், அப்படி ஆயிருவீங்க இப்படி ஆயிருவீங்க, கால் வராமல் போயிடும் கை வராமல் போயிடும், பிதற்றக்கூடிய தன்மைகளே நம்மளை மனதை வந்து வெக்ஸாக்கிடுவான். ஏற்கனவே பயந்து போயிருக்கோம். அவன் போயிட்டு ஐயோ உங்களை வந்து என்ன சொல்றான்னா, நீங்க எத்தனை நாளைக்கு செத்து போயிருவீங்க வச்சிருவீங்க, அதுக்கு உடனே அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய, ஏன்னா அவர் அந்த ஆதிபத்தியம் உடையவர் ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க. ஆனால் இத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஜோதிடரமும் போக வேண்டாம், ஆன்மீகவாதிகிட்டையும் போக வேண்டாம், குறி சொல்றவன்ட்டையும் போக வேண்டாம், கோடாங்கி அடிக்கிறவன்ட்டையும் போக வேண்டாம், கோடாங்கி அடிக்கிறவன்ட்டையும் போக வேண்டாம், யார்கிட்டையும் வந்து என்ன சொன்னாலும் போக வேண்டாம். அப்ப இந்த ஆதிபத்தியம் உடைய நபர்களிடம் யாரிடமும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் இதை போகாமலே உங்களுடைய இந்த செய்வினை தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி எந்த பிராணியிடம் இருக்கிறது? எந்த பிராணியிடம் இருக்கிறது? அது சாப்பிட்டால் அந்த தோஷம் போகும். அதை சாப்பிட வச்சிடணும். அந்த மாதிரி அமைப்புள்ள அந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஜீவன் எதுன்னா பைரவர் தான். பைரவரின் வாகனமாகிய நாய். அந்த நாய் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக நம்மளுடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த நாய்க்கு கண்டிப்பாக உண்டு. நாய்க்கு கண்டிப்பாக உண்டு. இதை இப்ப எல்லாருமே மேக்சிமம் நாய்க்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா பிஸ்கட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலானவர்கள் இப்ப வந்து நாய்க்கு வந்து 4 பிஸ்கட் வந்து கையில வாங்கிட்டு போறாங்க. எப்படியாது எங்கிட்ட தெருவழி இருக்கிற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. அப்ப இது சைக்காலஜிக்கலா எல்லாமே ஏதாவது வந்து ஒரு ஜீவராசிக்கு நம்ம உணவு போடணும், காக்காய்க்கு உணவு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கல் மைண்ட் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அப்ப நாய்க்கு பிஸ்கட் தான் போடணும்னு இது இருக்கா அப்படின்னு இல்லை. நாய்க்கு பிஸ்கட் போடுவது ஜென்ரலி எல்லாரும் செய்கின்ற, நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வேலை செய்யாது.
வேற என்ன சார், நாய்க்கு அசைவம் போடணுமா? அதெல்லாம் செய்ய முடியாது, அது செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்னா கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி. நாய்க்கு தான் வந்து என்ன சார் 5 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்குறேன் சட சடன்னு போடுறீங்க. அப்படி பார்த்தவன் என்ன சொல்றான்னா, நிறைய பேர் வந்து என்ன சார் அந்த தோஷத்திலிருந்து தப்பித்திருக்கிறானா? தப்பித்திருக்கிறானா? கிடையாது. அப்ப நாய்க்கு கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு சப்பாத்தி, அந்த சப்பாத்தி வந்து என்ன செய்யணும், கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி ஒன்று வைக்கணும். அதை 8 பீஸா வெட்டணும். 8 பீஸா வெட்டணும். வெட்டி தேன் இருக்கு பார்த்தீங்களா, தேனை நல்லா தடவணும். தடவி வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே கொண்டு போங்க. ஏன்னா சர்வசாதாரணமாக எல்லாரும் செய்யறத நாம செஞ்சுட்டு வந்துட்டோம்னு வைங்க, அது உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் ஜோசிடம் படிச்ச மாதிரி ஆயிரும். எல்லாரும் தான் ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கோம். எனக்கு லக்கணம் இந்த இடத்துல இருக்கு, எனக்கு லக்கண புள்ளி இந்த இடத்துல இருக்குது, எனக்கு அங்க இருக்குது இங்க இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் சொல்றது வந்து என்ன சொன்னா, ஜென்ரலி ஜோதிடத்தின் கருப்பொருளை தெரிஞ்சு பேசணும்னா தான் ஜோதிடத்தை பற்றிய ரகசியம் தெரியணும். அப்ப அதுவும் எந்த நாய்க்கு போடணும்? கருப்பு நாய்க்கு போடணும். கருப்பு நாய்க்கு போடணும். சரி சரி, நாய்னா எல்லாம் நாய் தானையா, கருப்பு நாயை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிம்பீங்க. ஆணாக இருந்தால் பெண் நாய்க்கு போடு, பெண்ணாக இருந்தால் ஆண் நாய்க்கு போடு. அப்பதான் அந்த இது ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகும். யார் மேல ஈர்ப்பு சக்தி வருது? ஆணுக்கு ஆண் மேல ஈர்ப்பு சக்தி வருதா? பெண்ணுக்கு பெண் ஈர்ப்பு சக்தி வருதா? வராது. அப்ப எப்பயுமே எதிர் துருவங்களுக்கு தான் செயல்படும். அப்ப கோதுமை வந்து ஒரிஜினல் கோதுமையில நீங்களே வந்து என்ன சொன்னா வாரத்தின் சனிக்கிழமை அல்லது வாரத்தின் புதன்கிழமை இதை மட்டும் கடைப்பிடிச்சுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த சப்பாத்தியை வந்து என்ன சொன்னான்னா ஒரு சப்பாத்தியை நல்லா எண்ணெய் விட்டு சுடுங்க. சுட்டுட்டு தேன் பாட்டில் ஒன்று வாங்குங்கள். தேன் பாட்டில் வந்து ஒரு 20 லைன்டி தேன் பாட்டில் வாங்குங்க. வாங்கி வந்த அந்த சப்பாத்தி துண்டுகளை நன்றாக வந்து என்ன சொன்னா தேனை நல்லா தடவுங்க. ஏன்னா பிஸ்கட்டை கூட தின்றும் இந்த நாய். ஆனால் ஒரு உளுந்த வடை போட்டால் திங்காது, ஒரு இட்லி போட்டால் திங்காது, ஒரு இனிப்பு போட்டால் திங்காது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் காக்காய்க்கு உணவு வைக்க சொன்னீங்க சார், எங்களுக்கு காக்காயே வந்து எடுக்க மாட்டேங்குமா சார், நாய்க்கு போடுற சார் திங்க மாட்டேங்க அப்படிங்குமா. அப்ப தேன் என்பது இனிப்பு, தேன் என்பது இனிப்பு. அந்த இனிப்பை தடவி அந்த 8 பீஸை வந்து என்ன சொன்னான்னா, அவன் ஆணாக இருந்தால் பெண் நாய்க்கு போடுங்க, பெண்ணாயாக இருந்தால் ஆண் நாய்க்கு போடுங்க. கருப்பு நாய்க்கு போட்டால் குவாலிட்டி நம்பர் 1.
சார் கருப்பு நாய் எங்க சார் தேடுறது? ஆணும் பெண்ணை வேணா பார்த்துடலாம் சார். ஏன்னா ஆண் நாய்கள் ரோட்ல அதிகமாக நடமாடும், பெண் நாய்கள் ரோட்ல அதிகமாக நடமாடாது. அது ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரேராக தான் இருக்கும். என்ன காரணம்னா பெண் குட்டியை பூரா வந்து இந்த நாய் பெண் குட்டி போட்ட உடனே ஆண்குட்டியை வச்சு வந்து வித்துருவாங்க, பெண் குட்டியை தனிக்குள்ள கொண்டு போய் போட்டுருவாங்க. அப்ப பெண் நாய் வந்து அதிகமாக இல்லை. ரோட்டு வழி பாருங்க, பெண் நாய் அதிகமாக இருக்காது. 10 நாய் இருந்தாலும் ஒரு நாய் இருக்கும். நல்லா ரசிச்சு பாருங்க, ரசிச்சு பாருங்க. ரோட்டில் போகும்போதெல்லாம் நீங்க வந்து என்ன சொன்னா உலகவியலில் வந்து ரோட்ல என்ன நடக்கிறது, எத்தனை நாய்கள் ஆண் நாய்கள் உலாவி கொண்டிருக்கிறது, எத்தனை பெண் நாய்கள் உலாவி கொண்டிருக்கிறது. ஒரு பொட்டை நாய்க்கு 10 பொட்டை ஆண் நாய் சுத்தம். பார்த்துருக்கீங்களா? புரட்டாசி மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை நாய்க்கு 10 ஆண் நாய் சுத்தம். இதுதான் உண்மை. அப்ப இன்னும் ஒரு காலத்தில் பெண் குழந்தை மேல் எல்லாருக்கும் விருப்பம் இல்லை, ஆண் குழந்தைகள் மேலதான் விருப்பம் இருக்குது. ஆனால் உங்களுடைய ஆண் குழந்தைக்கு பெண் எங்க தேடி போவீங்க இப்படிங்கிற ஒரு நிலைமை 10 வருஷம் கழிச்சு வந்துடும், கிடைக்காது. அப்ப பெண் குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நாய் வளர்க்குறவங்க வந்து என்ன சொன்னா பெண் நாய்க்கு முக்கியத்துவம் கொடுங்க, கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா பெண் நாய் வந்து வளர்க்கலாம், வளர்க்கறதுல தப்பு கிடையாது. என்ன காரணம்னா ஆண் நாய் என்பது திருவாதிரை நட்சத்திரம், ஆண் நாய் என்பது திருவாதிரை நட்சத்திரம், பெண் நாய் என்பது மூல நட்சத்திரம். ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொன்னா ருத்ரன், திருவாதிரைக்கு வந்து ருத்ரன், மூல நட்சத்திரத்துக்கு அனுமார். இவங்க சாதாரண ஆட்களா? அதற்குத்தான் நாய்க்கு வந்து என்ன சொல்றான்னா கோதுமை ரொட்டி துண்டுகளை தேனில் நனைத்து போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்படியே வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு உண்மையாவே எதிரி இருக்கிறான், உங்களுக்கு உண்மையாவே எதிரி இருக்கான், நான் அவனால கஷ்டப்படுறேன்னா நீங்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும் செய்யுங்கள். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய எதிரி கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உறுதியாக அவன் உண்மையாவே எதிரியாக இருந்தால் மாண்டு போவான். நாய்க்கு அவ்வளவு பவர் உண்டு. செய்வினை செய்வதற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நாயினுடைய மலத்தை எடுத்து பண்ணுவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நாய்க்கு உண்டான மலத்தை எடுத்து பண்ணுவாங்க. பழைய மாந்திரிக நூல்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நாயின் கருவெட்டை எடுத்து அது இதுமா அந்த கழுதையெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா படிச்சதுனால சொல்றேன். அப்ப செய்வினை தோஷத்தை போக்கக்கூடியதும் ஒரு மனிதன் வந்து பைத்தியமாக பெண் பித்தனாக இருக்கிறான்.
தண்ணி அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், இத்தனையும் சரி பண்ணக்கூடிய சக்தி அவன் ஆணாக இருந்தால் பெண் நாய்க்கு வந்து புதன் அல்லது சனி கோதுமை சப்பாத்தி ஒன்று சுத்து அதை எட்டாக எட்டாக பிச்சிடணும். இருந்தால் எட்டாக பிச்சிடலாம், அது வந்து ஒரு பெரிய விஷயம். 8 துண்டு போடணும். போட்டு அதில் தேனில் நினைச்சி இல்லை தேனை தடவி போடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த நாய் சாப்பிட்டு விட்டது என்று சொன்னால், நாய் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா உங்களுடைய கர்மா சரியாகி போகும், சரியாகி போகும். சரியாகி முடிக்கின்ற காலத்தில் அந்த நாய் செத்து போகும். இதே மாதிரி எத்தனை நாய் செத்து இருக்கு தெரியுமா? காரணம் கர்மா. மனிதனுடைய கர்மாவை எதன் மூலமாக கொண்டு அங்கு அழிக்கும்? எதன் மூலமாக அழிக்கும்? இதன் மூலமாகத்தான் அழிக்கும். அப்ப அது உங்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் முறையாக செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த நாய் என்ன செய்யும்னா சாப்பிட்ரும், நல்லா ஆர்வமாக சாப்பிடும். ஆர்வமாக சாப்பிட்டு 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 என்ன செய்யும்னா இந்த கர்மா என்று உங்ககிட்ட இருக்கிற கர்மாவை அது ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்கு ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி உண்டு. அந்த ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தியில என்ன செய்யும் அப்படின்னா வந்து உங்களுக்காக, உங்களுடைய கர்ம வினைக்காக அது தன்னுயிரை வந்து கண்டிப்பா விட்டுரும், இறந்துரும். இதை நான் ரொம்ப செஞ்சு பார்த்துருக்கிறேன். இப்பயும் நான் டெய்லி நாய்க்கு வந்து என்ன சொன்னேன்னா, உணவு வந்து காலையில வாக்கிங் போகும்போது நான் பிஸ்கட் கொண்டு போவேன். பிஸ்கட் கொண்டு போவேன்னா எல்லா நாயும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஓடி வராது. அது ஒரு குறிப்பிட்ட கையில சும்மா கொண்டு போனோம் போய் ஏதாவது கண்ட நாய்க்கு போட்டக்கூடாது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடக்கிறதுக்குள்ள எங்கோ ஒரு இடத்துல இருந்து என்ன சொல்றான்னா அந்த கர்ம வினை சம்பந்தப்பட்ட நாய் மட்டும்தான் வரும். வந்தவுடனே அதை போட்டுட்டு பேசாம வந்து சொன்னா திரும்பி பார்க்காம நம்ம போயிட்டே இருக்கணும். அப்படி போகும்போது நம்மளுடைய கர்ம வினைகளை அது எடுக்கும். கர்ம வினைகளை கண்டிப்பாக எடுக்கும். என்ன காரணம்னா, யார் ஒருவருக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதோ, மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதோ, அவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோம்னா பிஸ்கட் இந்த ரொட்டி துண்டை போடுங்க. அதனால் ஏற்படுகின்ற ஒரு தோஷங்கள் எல்லாம் உங்களுக்கு போய் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக சூப்பரா இருப்பீங்க. ஆனால் இது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா வந்து கர்மாவை அழிப்பதற்கு ஒரு ஜீவராசியை பயன்படுத்த சொல்லுகிறோமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது அதற்காக பிறந்ததுதான். எல்லா நாயும் அதற்காக பிறந்தது இல்லை. கருப்பு நாயா பிறந்தது அதற்காகத்தான்.
கருப்பு ஆண் நாயாக பிறந்தது அதுக்காகத்தான், கருப்பு பெண்ணாயாக பிறந்தது அதுக்காகத்தான். அது பிறனுடைய கர்மாவை வாங்கி இறக்க வேண்டும் என்பதற்காகவே கருப்பாக பிறந்தது. இது அந்த சூட்சுமம் யாருக்குமே தெரியாது. அதனால நீங்க கருப்பு சேவலை பாருங்க, கருப்பு சேவலை எங்கேயாச்சும் கிடைச்சதுன்னு பாருங்க, அதை தான் வந்து கழுத்தா இருப்பான். காரணம், அது அதற்காகவே பிறப்பிக்கப்பட்டது, அது அதற்காகவே அவதாரம் எடுத்தது. அதனால நாய்க்கே இவ்வளவு விவரம் வந்திருக்குது. அதனால செய்வினை தோஷத்து இருக்கிறது என்று சொல்லி பலரிடம் போய் ஏமாந்து சங்கடப்படுவதை விட பயப்படாதீர்கள். ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும், ஆணுக்கு பெண்ணாயும் பெண்ணுக்கு ஆண் நாயும். கருப்பு நாய்க்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கோதுமை ரொட்டிகளை உங்க வீட்டிலே செஞ்சு தேன்ல நல்லா தடவி, என்ன அதுக்கு வந்து வேற ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் அந்த கவிச்சி வேணும். சரி ரைட்டு, கறி குழம்பு இல்லைன்னா சால்னா குழம்பு லேசாக தடவிருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. அந்த சிக்கன் குழம்பு லேசாக தடவிட்டு காலைதான் வந்து என்ன சொன்னா தின்னுட்டு வந்து மறுநாள் போகும்போது கொண்டாந்தையா கொண்டாந்தையான்னு கேட்கும். அதோடைய வீக்னஸ் பாயிண்ட்டு நாய் நன்றி உள்ளதுதான், இல்லைன்னா சொல்லலை. நீங்க பிஸ்கட் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கறி போட்டா என்ன செய்யும்? கடக்குன்னு உங்க பிஸ்கட்டை கட் பண்ணிட்டு கறியை போய் திங்க ஆரம்பிச்சு. அது அதோடைய சுவாவம். அதனால பரிசித்து பாருங்கள், உங்களுடைய செய்வினை தோஷத்தை நீக்குவதற்கு இந்த கருப்பு ஜீவராசியாகிய பைரவர் சிறந்த ஒரு தற்கொலைப்படை. அவர் தற்கொலைப்படை தான். நமக்காக அவர் தற்கொலை பண்ணுவார், இறப்பார். அப்படியெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.